மணியரசன் அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்கள்,
ஐயா குரல் ரொம்ப இதாக இருக்குது.
எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய தோழர்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவில் பல்வேறு நாட்டு அகதிகள் ஆண்டு கணக்கில் இங்கே தங்கியிருக்கிறார். ஆனால் எந்த நாட்டு அகதிக்கும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு சித்திரவதை கூடங்களாக அவைகள் நடத்தப்படுவதில்லை. திபெத் அகதிகள் 1962ஆம் ஆண்டிலிருந்து இங்கே இருக்கிறார்கள். அதே போல பர்மைய அகதிகள் இங்கே இருக்கிறார்கள்.
ஆமாம் சார்.
நம்முடைய மேற்கு பாகிஸ்தானை சேர்ந்த அகதிகள் எல்லாம் இருக்கிறார்கள்.
ஸ்டில்லு ஸ்டில் எடுங்க.
ஆனால் யாருக்கும் இல்லாத கொடுமை என்பது ஈழத் தமிழ் அகதிகளுக்கு மட்டுமே நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே இந்த சிறப்பு முகாம்களை குறித்து ஏற்கனவே வேலூர் சிறப்பு முகாம் வைக்கப்பட்டது. அந்த சிறப்பு முகாமில் சிகிச்சை பெறுவதற்காக இங்கே வந்த தோழர்கள் அடைக்கப்பட்டார். அதை குறித்து தேசிய மனித உரிமை கமிஷனிலே அன்றைக்கு புகார் செய்தோம்.
எடுத்துட்டேன்.
மனித உரிமை கமிஷன் தலைவரே நேரில் வந்து வேலூர் சிறப்பு முகாமை சுற்றி பார்த்துவிட்டு அவர் ஒரே ஒரு கேள்வியை தான் அன்றைக்கு இருந்த நம்முடைய உயர் போலீஸ் அதிகாரிகளிடம் கேட்டார். முழங்கைக்கு கீழே ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு கண்ணும் இல்லை. ஹிட்லர் என்ற ஒரு இளைஞருக்கு அவர் சாப்பிடுவதானால் கூட இன்னொருவரின் உதவி இல்லாமல் சாப்பிட முடியாது. அவரினால் இந்தியாவுக்கு ஆபத்து என்று சொல்லி தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே பிடித்து உள்ள வைத்திருப்பதை அவர் மிக வன்மையாக கண்டித்தார். இதைவிட அவமானம் இந்தியாவுக்கு வேறு இருக்க முடியாது. அத்தனை பேரையும் உடனடியாக விடுதலை செய்து அவர்கள் நாட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று ஆணையிட்டார். விடுதலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனாலும் சிறப்பு முகாம்கள் ஓடியவில்லை.
இன்னமும் தொடர்கின்றன. இன்னமும் தோழர்கள் அதிலே ஆண்டு கணக்கிலே வதைக்கப்படுகிறார். இந்த போக்குக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நம்முடைய தோழர் புகழேந்தி அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வரவேற்று பாராட்டுகிறேன். நாம் தொடர்ந்து மனித உரிமைகளுக்காக நாம் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். ஒன்றுபட்டு அதை நாம் செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகிறேன்.